வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக இன்றும் தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். திருகோணமலை உவர்மலை வாழைமுனை கீழ் சுற்றுவட்ட வீதி முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின்னர் மக்களின் பாவனைக்காக இராணுவத்தினரால் நேற்று முன்தினம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது குற்றம் சாட்டினார். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் கலந்துரையாடுவதற்கு இந்த வாரம் நேரம் ஒதுக்கி தரப்படும் என்று தெரிவித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் எழுப்பிய ஒழுங்கு பிரச்சினைக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். புதிய அரசாங்கம் என்ற ரீதியில் புதிய அரசியல் அமைப்பை நோக்கி நாம் செல்ல வேண்டிய தேவை உள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவிக்கிறார். Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக முகமது சாலி நலீம் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை தீர்மானத்தை தற்போதைய அரசாங்கம் நிராகரித்திருக்கின்ற போதிலும் அது மாத்திரம் போதுமானதன்றென்றும் அதற்கு அப்பால் நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்ற இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் பேராசிரியர் பிரதிபா மக நாமகோவா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடருக்கு முன்பதாக நாம் பொருத்தமானதொரு உள்ளக பொறிமுறையை நிறுவ வேண்டிய அவசியம் தொடர்பாக வலியுறுத்தியிருக்கிறார். தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவிச் செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ச டி சில்வாவின் பெயரை முன்மொழிவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் மொத்த விலையை மீண்டும் உயர்த்தியிருக்கிறார்கள். எதிர்வரும் மாதங்களில் தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசியை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்த போது அறிவுறுத்தியிருக்கிறார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் வறுமையில் உள்ள பயனாளர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் விரைவில் வெளியிடப்படும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணத்திலக்க பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியின் செயலாளர்கள், சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தங்களது தேர்தல் செலவு அறிக்கையை எதிர்வரும் ஆறாம் தேதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உடன் அமுலாகும் வகையில் பிரதி காவல்துறை மா அதிபர்கள், சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்கள், காவல்துறை அத்தியட்சகர்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு பேருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடகப் பிரிவின் புதிய பணிப்பாளராகவும் போலீஸ் ஊடக பேச்சாளராகவும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கே பி மனதுங்க நியமிக்கப்பட்டிருக்கிறார். உள்நாட்டு இறவரி ஆணையாளரை ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான அழகு சாதன பொருட்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிலாபம் கடற்கரையில் நேற்று நாயொன்றினால் இழுத்து செல்லப்பட்ட சிறு குழந்தையின் கால் தொடர்பில் சிலாபம் போலீசார் விசாரணைகளை தொடக்கியுள்ளார்கள். குருநாகல் கெட்டிப்பல பிரதேசத்தில் நீரில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவிக்கிறது. உணவு வழங்கவில்லை என்று கிராம சேவையாளருடன் முரண்பட்ட இருவரையும் விளக்கமறியல் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் கிணற்றில் தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக முல்லைத்தீவு போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று சிறிதளவில் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ரத்மலானை மற்றும் சிலாபம் தொடருந்து மார்க்கத்தில் ஏற்பட்டுள்ள சமீட்சை கோளாறு காரணமாக கரையோர தொடருந்து மார்க்கத்தில் ரயில் சேவை தாமதமாகியுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்திருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாளை முதல் மீண்டும் ஆரம்பமாக இருப்பதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. விசா இன்றி சட்டவிரோதமாக இலங்கையில் தங்கியிருந்த எட்டு வெளிநாட்டு பிரஜைகள் நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்தார்கள். டியாகோ கார்சியாவில் சிக்கிக்கொண்டிருந்த இலங்கையைச் சேர்ந்த Tamil புகலிட கோரிக்கையாளர்களை அதிகாரிகள் பிரிட்டனுக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
இந்திய செய்திகளில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் பதினெட்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அதானி விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வலியுறுத்தி அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் சம்பலில் சமீபத்தில் நடைபெற்ற வன்முறை தொடர்பாக மக்களவையில் எதிர்ப்பை பதிவு செய்யும் முகமாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உட்பட ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் இன்று அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். வரி வசூல் எளிதாகவும் அதிக தொழில்நுட்பம் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும் என்று இந்திய வருவாய்ப்பணி அதிகாரிகளிடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியிருக்கிறார். பெஞ்சால் புயலால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை கேட்டறிந்து கொண்டார். பெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிட ஒன்றிய குழு Tamil Nadu வருகிறது. புயல் பாதிப்புகளை பார்வையிட ஒன்றிய குழுவை அனுப்ப வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் நேற்று கோரியிருந்த நிலையில் குழு வருகிறது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகம் புதுவைக்கு வல்லுநர் குழுவை அனுப்பவும் உரிய நிவாரணத் தொகையை வழங்கவும் கன்னியாகுமரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் விஜய் வசந்த், புதுச்சேரி காங்கிரஸ் உறுப்பினர் வைத்திலிங்கம் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் மத்திய அரசை இன்று வலியுறுத்தியிருந்தார்கள். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்படும் மலையில் ஏற்பட்ட திடீர் மண் சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தார்கள். ஐந்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் மற்ற இரண்டு பேரின் உடல்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்ட சூழலில் மேலும் ஒரு உடல் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெஞ்சல் புயல் காரணமாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அரசு பேருந்து மீது கார் மோதியதில் ஐந்து மருத்துவ மாணவர்கள் பலியாகிய சம்பவம் கேரளத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கிரீஸ் அரோராவுக்கு அல்பர்ட் ஐன்ஸ்டீனை விட அதிக அறிவு கூர்மை குறியீடு ஐக்யூ இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பத்து வயது கிரீஸ் அரோராவுக்கு இருக்கும் அறிவு கூர்மை குறியீட்டின் மதிப்பு நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஒப்புநோக்க அது அல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு நூற்றி அறுபதாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உபர் நிறுவனம் இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தில் படகு சேவையை அறிமுகப்படுத்துகிறது. உலகின் புகழ்பெற்ற ஓவியங்களில் ஒன்றான மோனலிசா இந்திய ஆடை அணிந்திருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? இந்தியாவின் புதுடில்லியைச் சேர்ந்த ராசி பாண்டே ஏ எனப்படும் செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் மோனலிசாவின் ஓவியத்துக்கு புதிய வடிவம் கொடுத்திருக்கிறார். மோனலிசா பாரம்பரிய இந்திய ஆடையை அணிந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் தோடு, நெற்றிச்சுட்டி ஆகியவற்றையும் அணிந்திருப்பதை பார்க்கலாம். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாவுக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலக செய்திகளில் உலகில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பெருந்தொற்றை கையாள்வதற்கான உடன்பாடு கிட்டத்தட்ட முற்றுப்பெறும் தருவாயில் உள்ளது. உடன்பாடு குறித்த பேச்சு நிறைவடையும் நிலையில் இருப்பதாக உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் டெட்ரோஸ் கெப்ரியஸ் தெரிவித்திருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி தான் பதவியேற்பதற்கு முன்னதாக பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் பாரிய பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் காசா போராளிகளுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய தற்காப்பு படை மவுண்ட் ஆஃப் என்ற வட்டாரத்தை நோக்கி ஹிஸ்புல்லா இரண்டு எறிபடைகளை பாய்ச்சியதாக தெரிவிக்கிறது. சிரிய ஜனாதிபதி பசார் அல் அசாத்துக்கு ஆதரவளிப்பதற்காக ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவுக்குள் நுழைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மைக்கேல் பார்னியர் தலைமையிலான France அரசாங்கம் இந்த வார இறுதியில் பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது. ருமேனியா நாட்டில் நேற்று முன்தினம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையில் இடதுசாரி சமூக ஜனநாயக கட்சி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. பங்களாதேஷில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின் கீழ் கடந்த பதினைந்து ஆண்டில் ஆண்டுக்கு பதினாறு பில்லியன் டாலர் சட்டத்துக்கு புறம்பாக எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் இதுவரை இல்லாத அளவில் போதைப்பொருள் பிடிபட்டுள்ளது. அதன் மதிப்பு எழுநூற்றி அறுபது மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவில் இரண்டு செஸ்னா ரக விமானங்களை கடத்த முயன்றவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அமெரிக்க ரஷ்ய இரட்டை குடியுரிமை வைத்துள்ள அவர் அமெரிக்காவிலிருந்து ஆர்மேனியா வழியாக ரஷ்யாவுக்கு அந்த விமானங்களை கடத்த முயன்றதாக கூறப்படுகிறது. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிரஸ் தேர்ந்தெடுத்த இந்த ஆண்டுக்கான ஆங்கில சொல் பிரெயின் ராட். பிரெயின் ராட் என்றால் சமூக ஊடக தளங்களில் அதிக நேரம் செலவிட்டு பயனற்ற தகவல்களை உள்வாங்கும் போது மனநிலை பாதிப்புக்குள்ளாவதை அந்த சொல் குறிக்கிறது. எத்தனையோ செயல்களை செய்து வரும் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் செய்யறிவு மூலம் ஒருவரது மரணம் எப்போது நிகழும் என்பதையும் கணிக்க முடியும் என்று தற்போது கூறப்படுகிறது. சீனாவில் மனைவியை கடலில் தள்ளிவிட்டு கொன்ற கணவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சீனாவைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது பெண் இரண்டு பிரசவங்களில் ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்றி பதினோரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஜப்பானை நேற்று வென்றிருக்கிறது. முதல் ஆட்டத்தில் பாகிஸ்தானிடம் தோற்ற இந்தியாவுக்கு இது முதல் வெற்றியாகும். சிம்பாப்வேக்கு எதிரான டி டுவெண்டி ஆட்டத்தில் பாகிஸ்தான் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மூன்று ஆட்டங்கள் கொண்ட தொடரில் முன்னிலை பெற்றிருக்கிறது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் ஏழாவது சுற்றில் இந்தியாவின் குகேஷ் சீனாவின் டிங்லிரேன் இன்று மோதுகின்றார்கள். ஸ்பெயின் தேசத்தின் வெலன்சியா நகரில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெலன்சியா மரதன் ஓட்டப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் கென்யாவின் செபஸ்டியன் சோவேயும் பெண்கள் பிரிவில் எத்தியோப்பியாவின் மேர்கெட் அலெமுவும் வெற்றி பெற்று சாம்பியனாகியிருக்கிறார்கள். தாய்லாந்தில் சட்டவிரோதமாக சேவல் சண்டை சூதாட்டத்தில் ஈடுபட்ட கிட்டத்தட்ட ஐம்பது பேரை அந்த நாட்டு காவல்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள்.
இந்தியாவின் பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்துவுக்கும் இந்த மாதம் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திருமணம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி மூன்று சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபாய் பதினைந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் முப்பது சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.